பாஜக கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சியை இணைய சொல்லி பாஜக கட்டாயப்படுத்துவதாக அக்கட்சியின் அமைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். 2024 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சியினர் தீவிரமாக தயாராகி வருகின்றனர். மேலும் கூட்டணி குறித்த ஆலோசனை, கூட்டணி கட்சிகள் இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் என அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. மத்தியில் ஆளும் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கவும், காங்கிரஸ் 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடிக்கவும் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் ஆம் ஆத்மி கட்சியை இணையுமாறு பாஜக கட்டாயப்படுத்துவதாக டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை எவ்வளவு கட்டாயப்படுத்தினாலும் பாரதிய ஜனதா கட்சியில் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்றும், எவ்வளவு சதித்திட்டம் தீட்டினாலும் எல்லாம் தவிடுபொடி ஆகிவிடும் என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறியுள்ளார். இந்த சூழலுக்கு நடுவே இன்று காலை முதல் டெல்லி முதலமைச்சரின் தனி செயலாளர் பிபவ்குமார் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி பிரமுகர் சிலரின் வீடுகளில் பண மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறையினர் டெல்லி உள்ளிட்ட 12 இடங்களில் சோதனை நடத்தி வருகின்றனர். அமலாக்கத்துறை சோதனையானது டெல்லி ஜல் போர்ட்டில் வழங்கப்பட்ட டெண்டரில் முறைகேடு நடந்ததாக எழுந்த புகாரில்தான் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. தொழில்நுட்ப தகுதிகளை பூர்த்தி செய்யாமல் போலி ஆவணங்கள் மூலமாக ஏலம் பெற்று 38 கோடி ரூபாய்க்கு சட்டவிரோதமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனத்திற்கு டெல்லி ஜல்போர்டு தலைமை பொறியாளர் ஜெகதீஷ்குமார் அரோரா டெண்டர் வழங்கியதாக கூறப்பட்ட நிலையில் ஜெகதீஷ்குமார் அரோரா மற்றும் JTP ஒப்பந்ததாரர் அனில்குமார் அகர்வாலை ஜனவரி 31ஆம் தேதி பண மோசடி தடுப்பு சட்டம் 2022 கீழ் அமலாக்கத்துறையினர் கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து டெல்லி முதலமைச்சர் கருத்து தெரிவித்த அடுத்த நாளே அமலாக்கத்துறையினர் ஆம் ஆத்மி கட்சி தொடர்புடையவர்கள் வீடுகளில் சோதனை மேற்கொண்டுள்ளது அவர்களை மிரட்டும் வகையில் உள்ளதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர்.